ஏய், வேலையை பாடுறா, இங்க எவ்வளவு பாக்குற? இங்க தான் அவுத்து போட்டு நிக்கிறாளா இங்க? இல்ல பாஸ், உலகத்துக்கே ஒரே பிக் பாஸ் அந்த ஆண்டவன் தான். இன்னைக்கு நாங்க மரணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். உன் வாயில நல்ல வார்த்தையே வராரான்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, அதனால நாங்க சாவை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான். ரெண்டாவது நாள் போயிட்டு இருக்கோம்.
ரெண்டாவது நாளாக கடலுக்கு போயிட்டு இருக்கோம். சொல்லு.
எழுத்தாப்புல பாருங்க, ஒரு அழகான சஃபாரி போட்டு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. டான் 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 பெரிய போட்டு பார்த்தீங்களா?
ஏன் சொல்லியா ரெண்டாவது நாளாக கடலுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஏ ரெண்டாம் நாள் தான், அப்புறம் என்ன மூணாம் நாளாக போயிட்டு இருக்கோம். பாருங்க பிரான், அழகான போட்டுலாம் வந்துட்டு இருக்கா. இதுதான் எங்கள் டிங்கி. அது பார்த்தீங்கன்னா அடைய தீவுலேருந்து வெளியில் நடுக்கடலுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் பக்கத்துலேயே.
ஏ யூடியூப் யூடியூப் செல்லு தண்ணிக்கு போயிட போதியா, புடிச்சிக்க.
ஆ யா ஐயோ, ஏறுங்க ஏறுங்க. இதுதான் பிரான் மண்ணல்ல மோட்ரு இங்கே இருக்குது பிரான். இதில் வந்து மணல்றது தான் நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து மணல்ற போட்ரு. இதில் வந்து இந்த கயிறு நாலு சைடும் கயிறு போட போகிறோம். என்கிட்ட இது இருக்கு பாருங்க, ஆங்கர். அது கதவை சாத்தி வச்சுருக்காங்க பிரான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் இருக்கும். தம்மா துண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலே தூக்கி நிமித்தம். என் போயிட்டு இருக்கு பாருங்க பிரான் சஃபாரி போட்டு. அதுதான் உலக நாடுகள்லேருந்து வர்ற எல்லா கெஸ்ட்டும் வந்திருப்பாங்க. பார்த்துக்கிட்டீங்களா? எல்லாம் எல்லாம் அழகாக சுற்றிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே சைட்லேயே ஒரு போட்டு போகுது. அதில் வாஷிங் மிஷினு, அவங்களுக்கு துணிமணி எல்லாம் அதிலே வந்துட்டுருக்கும். இதுதான் நம்ம மோட்ரு. இந்த மோட்ரு தான் கடலுக்குள்ளே போய் ஆழத்தில் போயிட்டு மண்ணை அள்ளும். மண்ணை அள்ளி மண்ணை கடலுக்குள்ளேருந்து மண்ணை அள்ளி மண்ணை அரிச்சிருக்கும் லேண்டில். அந்த மண்ணை அரித்த மண்ணெலாம் இது வந்து புதுப்பிக்கும். இந்த ஓஸ் வழியாக போகும். ஒரு ஐநூறு மீட்டருக்கு ஓஸை போட்டு இழுத்து லேண்டுக்கு கொண்டு போய் வச்சு மண்ணை அள்ளுவோம். சேண்டு அப்படின்னா மண். இது வந்து மண் அள்ளுற பாஜின்னு சொல்லுவாங்க இந்த ஊர் லாங்குவேஜில். ஆ வணக்கம் பிரான், கதவை திறங்க பிரான். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஆங்கர்லாம் கட்ட போகிறேன் இந்த வீடியோவில். வாங்க உள்ளே போய் உள்ளே போய் பார்ப்போம். பிக் பாஸ் சிக்கு புக்கு. இது உள்ளே வந்து ஒரு ஜென்ரேட்டர் இருக்குது, டீசல் ஜென்ரேட்டர். ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டரு நூறு லிட்டரு டீசலை ஊற்றி விட்டோம்னா கட்ட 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 கட்டன்னு இது ஓடிக்கிட்டு இருக்கும்.
அதுக்கெல்லாம் மெயின் போர்டு இங்கே இருக்கு.
மெயின் போர்டு இங்கே இருக்குது. இங்கே வந்து டீ போட்டு குடிச்சிக்கலாம். இது வந்து கரண்ட் அடுப்பு, கரண்டு கரண்டு சுடுதண்ணி. அதாவது காப்பி தீனி சீ டீ இதெல்லாம் போட்டு குடிச்சிக்கலாம். அப்புறம் இதுக்குள்ளே இன்னும் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பேட்டரியை இப்போ ஆன் பண்ணுறாரு. பெரிய ஆங்கர் இருக்கும் பாருங்க. யாருங்க இருக்குது? டான் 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 குமிச்சு கிடக்கா ஆங்கர்.
வந்துடும் பெருமை வந்துடும்.
ம் எனக்கு வந்து பேர் வந்து பெருமைனே வச்சுட்டாங்க. இந்த லேண்டில் வந்து என்னை எல்லாம் கூப்பிட்றவங்க பூரா எல்லாம் பெருமை, இங்கே வா பெருமை,
சாங்கே இருக்கு. பெருமை என்ன பெருமை, கரிச காட்டு பெருமை, உனக்கு வருது எருமை, வைக்க போற சோள குருமை.
எல்லாமே பெருமை. ஆமாம், ஆ பாடிட்டாங்க எனக்காண்டி. ஏன் இது வந்து இதில் கடலில் நீந்ததுக்காண்டி ஸ்பின்லாம் அடிக்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதான் ஸ்பின்னு. எனக்காண்டி ஒரு பாட்டு இங்கேருந்து ஒரு அண்ணன் பாடிக்கிட்டே இருப்பார். பெருமைனா பெருமை.
இது கரிசக்காட்டு பெருமை.
பெருமை என்ன பெருமை, இது கரிச காட்டு பெருமை.
எங்கள் வீட்டில் இருக்கு எருமை, அதுக்கு வைக்க போகிற சோள குருமை அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவாங்க.
பெருமை என்ன பெருமை, இது கரிச காட்டு பெருமை.
மச்சான் ஒரு நரம்பு வந்துருச்சு மச்சான்.
உனக்கு வருது எருமை, வைக்க போற சோழ குருமை.
போதும் போதும். ஓகே, நன்றி மக்களே. ரொம்ப பேர பேரக்கா. பாய் பாய். காலை மணி எட்டு ஐம்பத்தி எட்டு. World Bigg Boss. நம்ம பசங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பைப் எடுத்து ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பைப்பு, ரெண்டு பைப்பு, பாரி, விமல், லவ் புலீத், லவ் புல்தி மற்றும் நம்மளுடைய பாலா. இங்கே பார்த்தீங்கன்னா ஜோஜு, மால்டீஸ் மியா எல்லாரும் சேர்ந்து பைப்புகள் எடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக கனெக்ட் பண்ணி கடலுக்குள்ளே தள்ளிக்கிட்டு இருக்கோம். மொதல் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சேன், அதில் வந்து மோட்ரு இருக்குன்னு. அந்த மோட்டர்லேருந்து பைப்பு வழியாக வந்து தான் இங்கே மண் அரிக்கப்பட்ட மணல்களை நாங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இங்கே நாலஞ்சு பைப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஜாயிண்ட் அடிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பைப்புகளை தொடர்ந்து நாங்கள் ஒன்றோட ஒன்றா சேர்த்து கடலுக்குள்ளே இறக்கி அந்த அந்த ஓரமாக கடல் நீர் மண்ணை வந்து அரைச்சிட்டு போயிருக்கு. அதை நாங்கள் சரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேர்ல்டு பிக் பாஸ் தொடரும். சிக்கு புக்கு சிக்கு புக்கு. ஓகே பாய். ரொம்ப பெருமையாக இருக்கு. பார்த்தீங்கன்னா ஐயோ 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 அழகாக தூக்கிட்டு வந்து அழகாக தூக்கிட்டு வந்து இப்படி வச்சுட்டோம். வரிசையாக நடந்து வரும்போது சூப்பராக இருந்துச்சு அந்த காட்சி. அதை எடுக்கலான்னு பார்த்தேன், மிஸ் ஆயிடுச்சு. ஏய் வேலையை பாடுறா, இங்கே எவ்வளோ பார்க்குற? இங்கே தான் அவுத்து போட்டு நிற்கிறாளா? இங்கே இல்லை இல்லடா இல்லை பைப்பா இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் நான் தான் வேலையை ஒழுங்கா பாரு, இல்லை எல்லாம் வீடு கிளம்பிப்போ. நேரம் சரியாக பத்து ஐம்பத்தி ரெண்டு. பிக் பாஸ் கடலில் மூழ்கி தத்தளிக்கிறார் கவி அண்ட் பாலா. பாலா பைப்பை போட்டு நாங்க இப்ப இழுத்துக்கிட்டு இருக்கோம் பிரான்.
ஜிஸ்கா நாம
இலே இலே இலே
இல்ல இல்ல
பைப்பை லைன் பை லைனா மாட்டியாச்சு. இப்ப கடல்ல மிதக்குது. இங்க வந்து மோட்டர்ல ஒரு பைப்பை கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு டீம். இழுக்கிறோம்யா, வாங்க அப்படியே இலே.
வாடா
இங்க நம்மளது பாரியனான் நம்ம இங்க இருந்து இழுத்துக்கிட்டு இருக்காப்ல. வாய்ப்பெல்லாம் ஆன்ஸ் வச்சு பல்லெல்லாம் ஒரே கரா பிரான்.
இல்ல
என் பல்லு எப்படி இருக்கு, இவர் பல்ல பாருங்க பிரான்.
நம்மளாம் நான் காட்டவே இல்லை.
ஓ பல்ல காட்டு, ஈ காட்டு.
பாரி இஸ்கா நாம் பாரி.
கெட்ட வார்த்தை சொல்லாதடா. ஏய் சக்கரா.
ஏய் போடா.
கவி என்ன ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. மோட்டரை பிடிச்சி தொங்கு தொங்குன்னு தொங்கிக்கிட்டு இருக்காரு. ஏ ஏ கேபிள் எல்லாம் பிடிச்சி ஏறாதையா? என்னையா நீ இப்படி இருக்க? ஐயய்யா, இவர் என்னங்க இங்க பாருங்க, கடல்வாழ் உயிரினம் மாதிரி இருக்காருங்க.
செட்டில் ஆயிட்டேன்.
ஏ ஆயோ ஓசை கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க ஒரு பாடி பில்டர். ஐயோ விமல் பயங்கரமா இருக்காங்க. அதுக்கு பாருங்க ஜோஜோ பாருங்க. ஐயோ பாடி பில்டருங்க.
இங்கே பாருங்க, லிவின்னு அடுத்த மாதம் ஊருக்கு போக போகிறாங்க. இவன் இங்கே கடலில் நல்லா நீந்திட்டு கன்னியாகுமரியில் போய் முட்டை சுட போகிறாங்க. டீசல் அவன் மெ மெக்கானிக்குங்க, பெரிய மெக்கானிக்கு. உங்கள்கிட்ட இருக்க பைக்கு எல்லாம் தான் கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா தம்பி அழகாக வேலை பார்த்து கொடுத்துருவாப்புல. ஓகே ஃப்ரெண்ட், பாய் ஃப்ரெண்ட். இத்துடன் வீடியோ தொடரும், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஓகே பாய். Romba perumaiya இருக்கா. நான் ஆன்ஸ் போட மாட்டேன் ஃப்ரெண்ட். அதுக்கு பதிலாக வேப்பலையை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தோடனே வேப்பலை கசக்கும் தான். ஆன்ஸை விட இது நாராது. ஆன்ஸ் வச்சா உடம்பு டயர்டாகும், சட சடன்னு வரும், நமக்கு முடியாமல் வரும். அதனால் நம்ம ஆன்ஸெல்லாம் வச்சு பார்த்துருக்கேன். ஆன்ஸ் அடிச்சிருக்கேன், சிகரெட் அடிச்சிருக்கேன், பீடி குடிச்சிருக்கேன், கஞ்சா அடிச்சிருக்கேன், பிராந்தி, கோட்ரு, கஞ் எல்லாமே எல்லா பழக்கத்தையும் பழகிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் எதையும் கண்டினியூ பண்ண மாட்டேன். இப்போ நம்ம என்ன என்ன அதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு வச்சு பார்க்குறது தான். ஆன்ஸு, குளிப்பு, ஆனால் அதெல்லாம் வைக்க மாட்டேன். இப்போ கொஞ்சமாக அந்த வேப்பிலையை கசக்கி நல்லா கழிச்சு சுற்றி எடுத்து வர சொன்னான்டா.
சும்மா சொன்னான் அவன். அவன் தூக்கி போட்டு வாய பைப்பை தூக்குவான்.
லேசாக அந்த வேப்பிலையை மென்று கொஞ்சம் உண்டா ஆன்ஸ் வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு, சாரி கொஞ்சம் அசிங்கமாக இருந்தால் கொஞ்சிக்காதீங்க. ஏ அங்கே பாருடா, அவன் சுற்றி கேட்குறான்டா. இப்படி ஆன்ஸ் மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியாக ஆன்ஸு போட்டிருக்கோம். இந்த எச்சி முழுங்குனா நம்ம கசப்பு தன்மை ஏறிச்சுன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நோ ப்ராப்ளம். இப்படி இந்த ரெண்டு ஆன்ஸ் வச்ச மாதிரி இருக்கும், அப்படியே ஈஸியாக ஜாலியாக இருக்கலாம். என்ன பிராண்ட் இது வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் கசப்பு வேப்பலை. அதனால் சாப்பிட்டுட்டு வந்தோடனே இப்படி கசக்கி கொஞ்சமாக நல்லா மென்று வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். ஓகே பிராண்ட், வீடியோ கொஞ்சம் கேவலமாக இருந்துச்சுன்னா திட்டாதீங்க, லைக் போட்டு போங்க. ஓகே பாய் பாய். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், அங்கேருந்து ஓசை கனெக்ஷன் பண்ணி இங்கே ஒரு தூரம் கொண்டுட்டு வந்திருக்கோம். இப்படியே போகுது. இன்னும் அந்த இடத்துல கடல் அரிச்சிருக்கு, அந்த இடம் தான். அந்த இடத்துல இப்போ நாங்கள் ஓசை போட்டு தண்ணி கொண்டாந்து விட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் பிராண்ட். ஓகே ஃப்ரெண்ட், தொடருது. இவன் தான் ரொம்ப நம்மள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். வந்து ஒழுங்காக கனெக்ட் பண்ணுறான்னா அப்படியே மண்ணோட வச்சு கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். கேட்டால் இல்லாத டைலாக்லாம் சொல்கிறான், என்னென்னமோ கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்கிறான் பிராண்ட்.
ஓகே பிராண்ட், அப்படியே வேலை தொடருது பிராண்ட். ஃபைனலாக அங்கேருந்து கொண்டு வந்து கீழே பைப்பெல்லாம் முட்டு கொடுத்து இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிட்டோம். இப்போ இது வழியாக தான் நமக்கு கொடான கொடி மண்ணுகள் வரப்போகுது கடல் அடியிலேருந்து. இதான் மக்களே ஃபைனல். இன்னைய வேலை சீரும் சிறப்புமாக முடிஞ்சு. ஓகே மக்களே, பாய் பாய். மோட்டரை எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்எஸ்கே. ஆரபா பேர பேரக்கா. பாய் பாய் மக்களே, பாய் பாய். இங்கே பாருங்க மக்களே, கழுதையிலேருந்து கக்கிக்கிட்டு இருக்கு, கொந்தளிக்குது. ஊஹூ, நாகர்முடி மேலே இருக்கும் நல்ல பாம்பே தண்ணி அட்டி கொட்டிக்கிட்டு இருக்கு brand. Okay, thank you thank you so much. Okay, bye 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 bye. Finish video இதோட ஃபினிஷ். இங்கே பேசு பேசு பேசு.
ஓ விட்டுட்டேனா? அதை விட்டுட்டு என்ன
ஏ எப்படி நான் சொல்லுவியா சொல்ல மாட்டியா? சொல்லுங்க.
எடுத்துடும்.
பேசு. என்னன்னு செக் பண்ணிக்கங்கய்யா. வாக்கி டாக்கி இன்னைக்கு தாங்க முத முறையா நான்லாம் பார்க்குறேன்.
நைன் ஹலோ கப்பி கப்பி ஆ
ஏ ஏ கேட்குது.
கப்பி கப்பி
ஏய் இங்கே பேசணுமா கீழே பேசணுமா? இப்போ அங்கே வந்துட்டு தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்கிறேன். ஏ ஆரம்பினுதா ஆரம்பி.
ஏ போயா போயா ஏ போயா நீங்க போயா.
சரி
நாங்க விடக்கூடாது தானே பிளான் பண்ணி வந்துருக்குது.
சரி, பார்த்து நல்லா பேசுப்பா வாக்கி டாக்கி வச்சுக்கிட்டு. ஓகே, இப்போ நாங்கள் போய் பம்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பிராண்ட்.
அங்கே தள்ளி வந்து இங்கே வா, அப்புறம் செல்லோட போடுவா தாண்டா.
நேரம் சரியாக ஐயோ ஐயோ ஐயோ
இப்ப அடிச்சு ஏறாச்சு காலைல. இப்போ போடு வீடியோ.
அம்மாடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக மூன்று மணி.
கிட்டிச்சா ஏறிச்சா?
மூன்று மணி நாங்கள் போய் பைப்பெல்லாம் எடுத்து கொண்டு போய் கட்டிட்டு திரும்ப போய் மோட்டரை ஸ்டார்ட் பண்ண போயிட்டுருக்கோம்.
அந்த அந்த
எங்களோட பயணம் இன்னும் தொடரும். இப்போ மூணு மணி ஐந்து நிமிடம் ஆகிட்டுருக்கு. எத்தனை நிமிஷம் தெரியலையே.
மூணு மணி தான்.
ஆ மூணு மணி ஐந்து நிமிடம். இப்போ நாங்கள் போயிட்டு மோட்டரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட். சொன்னதே சொல்லிக்கிறேன்.
கரெக்ட் டைம் செல்லலாம்.
ஓகே, பாய் பாய். இங்கே ஒருத்தர் டவுசரை கட்டிகிட்டு இருக்காரு, வீடியோ கட் பண்ணிடுவோம். ஓகே, பாய் பாய். ஆ திரும்ப திரும்ப
அது சும்மா சுத்திட்டு தெரியுது. ஓ பாரு அண்ணா, பாரு அண்ணா, கேக்குதா அண்ணா?
பாரு தண்ணி வருதா இல்லையா? டவர் ஓட்டம்
அழுத்திட்டு பேசு. அது அழுத்தினா டவர் வரும் பாரு.
பாரு ஆன்ஸ் இருந்தா கேட்கிறாரு பெருமை.
ஆ பாரு அண்ணா, முன்னையோட இப்ப கலர் எப்படி ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்குதா? பாரு அண்ணா, கலர் முன்னையோட இப்ப ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்குதா அண்ணா?
யோ பாரி, மண்டை கோளாறு பாரு. இங்கே இருக்க டீ குடிக்க வரலையா? டீ குடிக்க வாயா.
ஏ போன் ஆஃப் பண்ணி வாங்கிட்டாங்க, ஆஃப் பண்ணி எங்க வேலை கிடைக்காங்க. வாயா போய் நேரம் வந்து போய் அந்த
உனக்கு வைக்க போற அருமை இப்ப வைக்க போற சோழ குருமை உனக்கு. நீ மேல வாணி.
ஓகே, நாங்கள்லாம் குப்பை பொறுக்க போகிறோம். குப்பை பொறுக்கிட்டு கூப்பிட்றோம். டீ வாங்கி வச்சுருங்க. டீ வாங்க, முக்கியமாக டீ வாங்க. ஓகே ஓகே பிராண்ட், வாக்கி டாக்கிட்டா ஃபஸ்ட் டைமாக பேசிக்கிருக்கேன். சிக்னலே கட் பண்ணுறாருங்க வந்து.
மைக் ஒன் மைக் த்ரீ எங்கடா இருக்கீங்க எல்லாம்?
சிக்னலை கட் பண்ணிட்டாரு. மைக் ஒன் ஒன் த்ரீ எங்கடா இருக்கீங்க எல்லாம்? ஓகே பிராண்ட், வாக்கி டாக்கியில் பேசுகிறது அரக்கா ஃபஸ்ட் டைமாக பேசியிருக்கேன் பிராண்ட். இருபத்தி ஒம்பது வருஷம் ஆச்சு இந்த வாக்கி டாக்கியில் பேசுறது. பாய் பிராண்ட்.